உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் 31.01.2022 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 18ஆம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:36.
நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம்
அதிகாலை 1:30 முதல் 2:30 வரை.
மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 1:58 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று இரவு 10:10 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி, சூரியன் மற்றும் சந்திரன், கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம்.
இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடம் மிகவும் வலுவாக காணப்படுகிறது. ராசி அதிபதி சந்திரனானவர் இன்றைய தினம் 7 கூடைய சனியுடனும் சூரியனுடனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார். இந்த கிரக அமைப்புகள் மிகவும் ஒரு சிறப்பான கிரக அமைப்புகளாகும். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது வாழ்க்கை துணைக்கு மட்டுமல்லாமல் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வருவாய் போதிய அளவு கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களது நிதி நிலைமை மேம்படும். இன்றைய தினம் உங்களது வருமானம் மிகவும் திருப்திகரமானதாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த வாய்ப்புகளை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் நல்ல ஒரு வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இப்பொழுது மாற்றிக்கொள்ள முடியும். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்ற முக்கிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் யாரை சந்தித்தாலும் அவர்களுடன் உங்களுடைய தொடர்பு லாபகரமானதாகவும் மனதிற்கு சந்தோஷமாகவும் அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது.
பாசங்கள் நிறைந்து காணப்படும் ஒரு அன்புகள் அதிகரித்து காணப்படும் ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை அமையும். இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு இல்வாழ்க்கை அமைய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் தேவதையான இன்னொரு பக்கத்தை நீங்கள் காண்பீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் தொழிலும் ஓரளவு சிறப்பான நல்ல கணிசமான லாபத்தை தரலாம். இன்றைய தினம் உங்களது உத்தியோக முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். அலுவலகத்தில் நீங்கள் உங்களது காரியங்களை திறம்பட செய்து முடிப்பீர்கள். நீங்கள் செய்யும் முயற்சிகள் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கான நல்ல ஒரு பாதையை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது தாழ்வு மனப்பான்மையை இன்றைய தினம் அகற்றிக்கொள்ள வேண்டும். காரியத்தை செய்ய இயலாது, நாம் போய் இதை முயற்சி செய்வதா என்று நீங்கள் உங்களை நீங்களே தாழ்த்தி கொண்டால் கண்டிப்பாக வெற்றிகளை நீங்கள் பெற முடியாது. எனவே உங்களை பற்றிய தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் முதலில் நீக்கிக் கொள்ளுங்கள். தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான நல்ல ஒரு ஆதரவுகளும் நீங்கள் கிடைப்பதால் நீங்கள் அந்த காரியங்களை செயலாக்கமாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். முயற்சிகள் இன்றைய தினம் திருவினையாக்கும். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமது வீடியோக்கள் சுட சுட தினமும் உங்களை வந்து அடைய நீங்கள் மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுகிறது. புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. புதிய நபர்கள் சந்திப்பின் மூலமாக உங்களது நட்பு வட்டாரங்கள் பெருக வாய்ப்புகள் உண்டு. மேலும் அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை இனிமையாக அமையும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும் ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் நேர மேலாண்மையுடன் உங்களது பழைய திட்டங்கள் அல்லது ஏற்கனவே முடிக்க முடியாமல் பாதியில் நின்ற திட்டங்கள் முதற்கொண்டு புதிய திட்டங்கள் வரை அனைத்தையும் நீங்கள் இன்றைய தினம் மேற்கொள்ளலாம். உங்களது முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றிகளை நீங்கள் ஈட்ட முடியும். எனவே தாராளமாக முயற்சிகளை இன்றைய தினம் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். இதன் மூலம் நீங்கள் மனமகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களது மனதை உறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்களுக்கு, சில குழப்பங்களுக்கு இப்பொழுது தெளிவான ஒரு நல்ல பதில் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் மனம் விட்டு பேச வேண்டும். அவர்களுடன் அன்புடன் இன்றைய தினம் நீங்கள் மனம் விட்டு பேசுவதால் நல்ல தெளிவினை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை, பாசம் அதிகரிக்கும். அன்பு மிகுந்த ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். கல்வியில் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். மேலும் அனைத்து விதமான சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அனைத்தும் உங்களுக்கு நினைத்த முறையில் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். மனதைக்கு பிடித்த நல்ல திருமண வரன்கள் அமையவும் வாய்ப்புகள் உண்டு.
இன்றைய தினம் உங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்திருந்த எதிர்ப்புகளை பற்றிய சில உண்மைகள், புரிதல்கள் ஏற்படும். நல்ல ஒரு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நன்மைகள் நிறைந்த நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நிறம் சிவப்பு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 8. நண்பர்களே, நமது நண்பர்கள் நிறைய பேர் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பற்றி நமது வீடியோவில் குறிப்பிட சொல்லி கேட்கிறார்கள். இன்று முதல் நாம் காதல் வாழ்க்கையை தினமும் அப்டேட் செய்யவிருக்கிறோம். இன்றைய தினத்தை பொறுத்தவரை காதல் வாழ்க்கையில் நீங்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற அமைதியுடன் பொறுமையுடன் நீங்கள் இருப்பது அவசியம். உங்களது மனம் கவர்ந்த காதலர் செய்யும் தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் அவர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீங்கள் செய்யாதீர்கள். உங்களின் மூலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு நல்ல நன்மைகளே அதிகம் நடைபெறும். ஆனாலும் அதை அவர் புரிந்து கொள்ளாமல் போகலாம். நீங்கள் பொறுமையுடன் காத்திருங்கள். அவர் உங்களை புரிந்து கொள்ளும் காலம் விரைவில் வந்துவிடும்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.